சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே ஒரு கனவு இல்லம் கட்டணும் அப்படின்ற ரொம்ப பெரிய ஆசை இருக்கும். அது வந்து நம்ம மத்திய அரசு மூலமாக நிறைவேறதுக்கான ஒரு சான்ஸ் இப்போ வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது இலவச வீடு கட்டும் திட்டம் மூலமாக உங்களுக்கு வந்து ஈஸியாக வீடு வந்து கட்டித்தர போகிறாங்க. அதற்கான கால அவகாசத்தை இப்போ நீட்டிச்சிருக்காங்க. இந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிச்சு வீடு பெற முடியும், எவ்வளோ வரையும் அமௌண்ட் நமக்கு கிளைம் பண்ணுவாங்க, எத்தனை நாள் வரையும் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன எலிஜிபிள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற திட்டம் பார்த்தீங்கன்னா பிஎம் மோடி தலைமையில் தான் இப்போ இயங்கிட்டு வருது. நீங்கள் நகரப்புறத்தில் இருந்தாலும் சரி, கிராமப்புறத்தில் இருந்தாலும் சரி, நலிவடைந்த குடும்பத்தை சேர்ந்த, அதாவது எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்னு சொல்லி எந்த ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலுமே அனைவருக்குமே மலிவு விலையில் வீடுகளை கட்டி கொடுக்கறதுக்காக இந்த அரசாங்க திட்டம் அப்படின்றது நமக்கு உதவுது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற திட்டம். இப்போ இந்த திட்டத்தோட கால அவகாசம் வந்து வருகின்ற டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் யாருனாலும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த கால அவகாசத்தை இன்னும் நீட்டிச்சிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துட்டு இலவசமாக இந்த இலவச வீடுக்கான அந்த அமௌண்ட் அப்படி பர்டிகுலர் அமௌண்ட்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகுதிகள் நம்ம அப்ளை பண்ணோன்னா எப்போ நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். தகுதிகள்னு சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உங்கள் பேரில் சொந்த வீடு அப்படின்றது இருக்கக்கூடாதுன்னும், கிராமப்புறத்தை சேர்ந்த ஒருத்தராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மாத வருமானம் பத்தாயிரத்துக்கு குறைவாக இருக்கணும்னு, அதுவே நகரப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா ஆண்டு வருமானம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு மூன்று லட்சமும், குறைந்த வருமான பிரிவினருக்கு ஆறு லட்சமும், நடுத்தர வருமான பிரிவினருக்கு ஒன்பது லட்சம் வரை இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் சூப்பரான ஒரு அப்டேட்டு தான் இது. இது மட்டும் இல்லாமல் பெண்கள் யாராக இருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ரிக்ஷா ஓட்டுறவங்க, தெரு வியாபாரிகள், தினக்கூலி தொழிலாளர்கள், தொழில்துறை தொழிலாளர்கள், அப்புறம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்னு சொல்லி யாருனாலும் இதற்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா எப்படி நாம் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குது. பிஎம்ஏஒய் அப்படின்ற அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்குள்ளார போயிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். உங்களால் முடியல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தின் மூலமாகவும் நீங்கள் இதற்கு விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் நான் விண்ணப்பிக்கணும் வீடு பெறுறதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களோட ஆதார் அட்டை, மொபைல் நம்பர், வருமான சான்றிதழ், அப்புறம் இருப்பிட சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், வங்கி கணக்கு விவரங்கள், ஸோ இது இருந்தாவே போதும். உங்ககிட்ட பேன் கார்டு இருந்தாலும் அதையும் கொடுத்துக்கலாம். வாக்காளர் அடையாள அட்டை இதுவும் ஐடென்டி ப்ரூஃப்காக பயன்படுத்திக்கலாம் சொல்லியிருக்காங்க. உங்களால் வீடுவே கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ரெண்டு ரூம் போட்டுக்கிறதுக்காக இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது உதவும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட ஈஸியாக கட்டிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.